உறவுகளுக்கு வணக்கம். நாம் வெளிநாட்டுக்கு வரும்போது நம்ம கட்டாயமாக ரெண்டு வருஷம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி வந்த பிறகு இப்போ வந்து ஒரு சில வீடுகளில் வந்து அடுத்த நாளே அதாவது இங்கே வீசா அடிச்சிருவாங்க, அதாவது அக்காமா செஞ்சுருவாங்க. ஒரு சில வீடுகளில் ஒரு மாதம் வச்சு பார்ப்பாங்க, ரெண்டு மாதம், ஏன் மூணு மாதத்துக்கு பிறகு கூட அவங்க அக்காமா அடிப்பாங்க. அப்போ அந்த அக்காமா அடிக்கிற டேட்லேருந்து நம்ம ரெண்டு வருஷம் இங்கே கட்டாயம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து நமக்கு ரெண்டு வருஷம் முடிய டிக்கெட்டும் போடுவாங்க. அப்போ இது வந்து நமக்கு தெரிகிறது, நம்ம என்ன செய்ய ரெண்டு வருஷம் இங்கே அதாவது இந்த நாட்டுக்கு வந்த அன்னையிலேருந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு நம்ம நாட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய நம்ம சகோதரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே நம்ம வந்தாலும் எப்படா ரெண்டு வருஷம் ஆகும், நம்ம எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. அது பொதுவான விஷயம்னு. அதே போல் எல்லாராலையும் அப்படி போக இயலாது. ஒரு சில வீடுகளை வந்து பத்து மாதத்துல, அதாவது ரெண்டு வருஷமும் பத்து மாதம் இருக்கிறோட நாட்டுக்கு அனுப்பி, உனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு நீ நாட்டுக்கு போகணும் அனுப்பி கூட கூடிய அனுப்புகிற வீடுகளும் இருக்கிறாங்க. அதே போல் ரெண்டு வருஷம் கடந்து இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சுக்கிற கூடிய வீடுகளும் இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது நாம் வந்து இப்போ ரெண்டு வருஷம்னு வந்து ரொம்ப, ஏன்னா வெளிநாடுனாவே வீட்டு வேலை ரொம்பவே கஷ்டம்தான். கஷ்டம், வீட்டு வேலை மட்டும் இல்லாமல் மன உளைச்சல், மனவேதனை, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இவ்வளோ வேதனை துன்ப துயரத்தில் தான் நம்ம ஒவ்வொரு வெளி ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வந்து ரெண்டு வருஷம் இவ்வளோ க இவ்வளோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டோம். அப்போ அந்த ரெண்டு வருஷம் வரைக்கிற நம்ம என்ன செய்கிறோம், இல்லை நீ நம்ம அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரெண்டு மாதம் இரு, உனக்கு ரெண்டு மாதம் நீ ஊருக்கு போகணும், இல்லாட்டி நீ ஒரு மாதம் இருந்துட்டு போ, இல்லாட்டி மூணு மாதம் இருந்துட்டு போ இப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது இல்லை நான் கட்டாயம் நான் போயே தான் ரெண்டு வருஷம் ஆச்சு நான் போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு சில வீடுகளை அப்போவே அனுப்பி விட்ருவாங்க. ஒரு சில வீடுகளில் இல்லை நீ இரு, ஒரு மாதம் இரு, ரெண்டு மாதம் இருன்னு வச்சுக்கிற பார்ப்பாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது அந்த கடைசி டைமில் நாம் என்ன செய்கிறோம், பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இல்லை நான் போயே ஆகணுன்ட்டு வேலை செய்யாமல் இருக்கிறது, இல்லாட்டி வீட்டில் அழுதுகிட்டு இருக்கிறது, இப்படி இந்த மாதிரிக்க சின்ன சின்ன விஷயம் நம்ம செய்யணும். இப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்ம வேலை செய்யாமல் இருந்தால் நம்மளை அனுப்பி விட்ருவாங்க, நம்ம சாப்பிடாம இருந்தால் நம்மளை அனுப்பி விட்ருவாங்க, இப்படி நம்ம நினைக்கிறது உண்டு தான். ஆனால் அதுபடி எல்லாத்துக்கும் நடக்கிறது கிடையாது. ஒரு சில வீடுகளில் நீ நீ அப்படி ஏற நான் இப்படியே இருக்கிறேங்கிற மாதிரிக்க இப்படி பிரச்சனை பண்ணுவோம். அதனால் நம்ம வந்துட்டோம், ரெண்டு வருஷம் வேலை செஞ்சிட்டோம், அவங்க அனுப்புகிற வரைக்கும் அந்த வீட்டை அதுக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்படும், கடைசி டைமில் நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு அவங்க சொல்கிற டேட்டுக்கு அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் கேட்டுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு மாதமோ இல்லை ஒரு மாதமோ இருந்துட்டு போகிறது தான் நமக்கு வே போகிறத தவிர வேறு வழி இல்லை. நம்ம இல்லை நான் போயே ஆகணும்னு சொல்லி நம்ம பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இல்லாட்டி வேலை செய்யாமல் இப்படி பிரச்சனை பண்ணுவோம், அவங்க நமக்கு பிரச்சனை பண்ணி விட்ருவாங்க. கடைசி டைமில் ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதம் சம்பளம் இருக்கலாம், நமக்கு வாங்கி கொடுத்த திங்ஸ் இருக்கலாம். அப்போ கடைசி டைமில் உனக்கு சம்பளம் இல்லை, நீ வாங்கி கொடுத்த சாமான் ஒன்றுமே எடுக்க, நீ இப்படியே போன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டா அது நமக்கு தான் நஷ்டம் இல்லை. அப்போ அதனால் கூடுமான வரைக்கும் கஷ்டம்தான் இருந்தாலும் நம்ம அவங்களா சந்தோஷமாக வீட்டை விட்டு அனுப்புகிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கவனமாக இருந்துக்கிட்டால் நல்லபடி நாட்டுக்கு போய் சேரலாம். ஏன்னு கேட்டால் இப்போ கிட்டத்தில் வந்து ஒரு விஷயம் ஒன்று, அவங்க போகணும் டிசம்பர் மாதம் அனுப்ப போகிறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க நீ ரெண்டு மாதம், அதாவது நோம்பு வருது, ஒரு பதினஞ்சு நோம்பு இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சகோதரி கொஞ்சம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க ஃபோனை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. ஃபோனை பிடிங்கி வச்சுக்கிட்ட பிறகு இப்போ வீட்டிலேருந்து எல்லாம் பயந்துட்டாங்க. என்ன அது ஃபோன் பண்ணலை, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டால், அதுக்கு பிறகு நானும் தொடர்பு கொண்டு பேசும்போது, அதாவது மேடம்க்கு நான் பேசும்போது இந்த விஷயத்தை சொன்னாங்க. நான் மூணாம் மாதம் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறேன், ஆனால் இல்லை நான் போயே ஆகணும்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ நானும் சகோதரியை பேசினேன். ஒரு நாள் கஷ்டப்பட்டுடாமல் இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட எப்படியாச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்து இந்த வீட்டை விட்டு போகும்போது நல்லபடியாக சந்தோஷமாக போகணும், அது உனக்கு நல்லது சாமி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இதை வந்து இது எல்லா வீட்லேயுமே இருக்கிற ஒரு விஷயம் தான். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்தில் எங்களோட அன்பான சகோதரிகளை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. அவங்களோட கோவம் பண்ணிக்கிட்டு இல்லாட்டி பிரச்சனை பண்ணிக்கிட்டு போகணும்னு நினச்சா அது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். எனவே இந்த விஷயத்தில் ரொம்பவும் யோசித்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.